அவர் எங்கள் தலைவர் எல்லாரையும் மதிக்கின்றவர் அப்பாவையும் மதிப்பாவார்கள் எல்லாரையும் மக்களையும் மதிப்பார் அந்த கட்சியில வந்து அப்பாவுக்கு அந்த மகனுக்கும் உடைய சண்டை அது இப்போது அப்பாவுக்கு நல்லா வச்சிக்கல மகன் எங்கள் தலைவர் கலைஞர்கள் நல்லா வைத்திருந்தார் நல்ல நல்ல வைத்திருந்தார் நடத்தினார் வணங்கினார் ஆனால் இந்த பக்குவம் இவருக்கு இல்லை எங்களை குறை சொல்லிக்கின்ற அன்புமணிக்கு எங்களை குறை சொல்லிக்கின்றவர் திமுகவை கடுமையாக பார்க்கின்றவர் ஏற்றுமையை பிஜேபி பிடிமோ ஏற்றியுமோ இருக்கிறவர் அவர் வந்து இப்போ அவர் தந்தையை சரியாக வச்சுக்கல அவங்க அதனால தான் கட்சி அவங்க கட்சி வரும்போது அந்த கட்சி அவங்க இந்த கட்சி போட்டிருக்கிறோம் அவங்க ராமதாஸ் அவர்கள் திமுகவுக்கு வரணும் கடுமையாக விமர்சிக்கிறீங்க ஆனால் ராமதாஸை ஏற்றுக்குவீங்களா அன்புமணியை ஆனால் எங்களை யார் தாக்கிறாங்கன்னா அவங்க பேசுவோம் எங்க எந்திரிய கழகங்களுக்கு எங்களுடைய மக்களுக்கு செய்த மக்களுடைய முதல்வர் அவரை தாக்குறால் யாராக இருந்தாலும் நாங்கள் கடுமையாக பேசுவோம் எங்களுடைய தலைமையை எங்களை கட்டுப்படுத்த தமிழகம் வந்து தலைவர் வந்து இந்த நல்ல வேர் நல்ல வேர் தீயசக்தி தீய சக்தி என்பது இப்போ தீயசக்தி சரி வித முதல் வித விதைச்சு முளைக்கிறது மூணு கட்டுகளே ஊழல் குற்றச்சாட்டு அது நீதிமன்ற நடவடிக்கை இது எப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு எடுக்கப்பட்ட வரி ஏற்பு சட்டம் அதான் நானே சொல்கிறேன் இப்போ நானே சொல்கிறேன்னே விஜயுடைய இப்போ வந்து த இப்போ வந்து டிக்ளேர் பண்ணோம் நான் இந்த படத்துக்கு இவ்வளோ சம்பளம் வாங்கினேன்னு ஓப்பன் டிக்ளேர் பண்ணுவோம் அது தகுதி உண்டா தானே உண்டா இவ்வளோ பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இப்போது ஒரு படம் இவ்வளோ படம் இந்த படத்தை நான் இவ்வளோக்கு சம்பளம் வாங்கினேன் டிக்ளேர் பண்ண சொல்லுங்கள் இந்த வரி ஏற்பு செய்து இப்போ நீதிமன்றத்தால் இப்போது குரு அளித்திருக்கோம் ஆகை தவறு செய்கின்றவர்கள் கூட இருக்கின்றாக தவறு செய்கின்ற கூட செய்கின்றவர்கள் அவர் இருக்குதாக இப்போ அந்த எல்லா எல்லாமே இதை வந்து மற்றவர்களை பார்த்து எந்த சக்தி முளைச்சி மூணு நிலைவாட்டு எந்த சக்தி தீய சக்தி தீய சக்தி யார் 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 தூய சக்தி தீய சக்திங்கிறது இப்போ வந்து நீதிமன்றமே நடவடிக்கை எடுத்துருச்சு நீதிமன்றமே இப்போ நடவடிக்கை எடுத்து அவர் பணம் கட்டணும் வலியுறுத்து செய்வது முன்னே அவர் ஒன்றரை கோடி பணம் கட்டணும் பதினெட்டு கோடிக்கும் ஒன்றரை கோடி ஏமாற்றினார் அதுக்கு முன்பாகவே கார் வாங்கியது ஊழல் கார் வாங்கியது ஏமாற்றுகிறார் இது ஏமாற்று வந்து நாட்டை ஆண்டால் என்ன செய்வார்கள் என்பது மக்கள் புரியுதோ